Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பங்குனியுடைய 21ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பங்குனியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. பங்குனியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரண வெள்ளிக்கிழமை கிடையாது. பங்குனியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தெய்வ சக்தி நிறைந்த சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்தமான நாளானது வருது. சுபமுகூர்த்தமான நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த சுபமுகூர்த்தமான நாளில் வெள்ளிக்கிழமை வரும்போது கண்டிப்பாக அந்த வெள்ளிக்கிழமையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணக்கூடாது. அந்த வெள்ளிக்கிழமையில் சில விஷயங்கள் வந்து நாம் செய்வது ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வகையில் மங்களகரமாக திகழ்கிறது. அதில் பங்குனியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ராவாக மங்களகரமான நாள் என்று சொல்லப்படுது. பங்குனியில் வரக்கூடிய நாளைய வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய சில தானங்கள் பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தானம் வந்து செய்கிறது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இப்போ நாம் செய்யக்கூடிய தானம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பின்னாடி வேறு வகையில் பலனை கிடைக்க செய்யும். அதனால் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய தானத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டியது அவசியம். அதுவும் பங்குனி வெள்ளிக்கிழமைனா சொல்லவே தேவையில்ல. கண்டிப்பாக பங்குனி வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய தானத்தை முறையாக செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடை தேடி மகாலட்சுமி வருவாங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது காசை நல்லா இறைச்சிக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க நாம் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தானம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் உடனே நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் என்ன தானம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இது பெண்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ. ஏன்னா பெண்கள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டெக்னாலஜி வளர்ந்ததுனால இஷ்டத்துக்கு நாம் பாட்டு போயிட்டு வந்துட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பெண்கள் செய்ய வேண்டிய சில முறையான விஷயங்களை கடைபிடித்தாதான் இந்த உலகத்தில் நம்மளால் நல்லா வாழ முடியும். உலகத்தில் நல்லபடியாக வாழ்ந்து நோய் நொடி இல்லாமல் போகிறதுக்கு ஒரு மெயின் வந்து அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கணும். அந்த அதிர்ஷ்டம் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி தான தர்மங்கள்லாம் செய்ய சொல்கிறேன். சரி வாங்க, அப்படி என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நிறைய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க. நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஏனோ தானோன்னு இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஸோ பாசிட்டிவாக நம்மளோட லைஃப்பை மாறுவதற்கு இந்த மாதிரியான சில பரிகாரங்களை செய்யணும். பரிகாரங்கள் ஒவ்வொரு நாளுமே நம்ம செய்ய செய்ய தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். ஏன்னா நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் நம்மளுக்கு வாழ்க்கையில் எப்பயுமே நல்லது நடக்கிறதுக்கு பரிகாரங்கள் செய்ய செய்ய நம்மளுக்கான பலன் கிடைத்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க பரிகாரம் என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். சில பரிகாரங்களை எல்லாம் நம்பிக்கையோட பக்தியோடு செய்தால்தான் பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு சில பரிகாரங்களை எல்லாம் போன போக்கில் விளையாட்டாக செய்துவிட்டாலும் அதன் மூலம் நமக்கு பெரிய பெரிய பலன்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட விளையாட்டான எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இன்று இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா விளையாட்டாக செய்யக்கூடிய பரிகாரத்தினால நமக்கு பயங்கரமான பலன் கிடைக்க போகுது. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எல்லாராலுமே இந்த பரிகாரத்தை சுலபமாக நாளை நாள் செய்ய முடியும். எந்த ஒரு சிரமமும் பெருசாக இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இருக்காது. வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய நாளைய மூத்த மகாலட்சுமி பூஜையை பற்றிய தாள்கள் தான் இது. எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யும்போது கண்டிப்பாக சிறப்பான பலன் கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்ன சின்ன விஷயம்லாங்கிறத இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து உடனடியாக தீரும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெரும்பாலுமே எல்லா வீடுகள்லையுமே வெள்ளிக்கிழமை காலை நேரத்திலோ மாலை நேரத்திலேயோ மகாலட்சுமி பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். பெருசாக இதற்கு சிரமலாம் வந்து கிடையாது. பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு புதுசாக பூக்களை போட்டு விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி சின்னதாக பிரசாதம் ஒன்று செய்து வைத்து கற்பூர ஆராத்தி காண்பிக்கிறது. இதுதான் பூஜை. ஆக்சுவலி இந்த பூஜையை வந்து நிறைய பேர் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் செய்யாமல் ஸ்கிப் பண்ணுறீங்க. தயவு செய்து இப்போ இந்த காலகட்டத்தில் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொன்னது மாதிரி காலை நேரத்துலையோ மாலை நேரத்திலோ சிம்பிளாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி செய்யுங்க. இந்த பூஜையில் மெயினாக நாளை நாள் பாசி பருப்பால் செய்யப்பட்ட பாயாசம் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். உங்களுடைய சௌகரியம் எந்த அளவுக்கு பாயாசம் செய்கிறீர்களோ செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வைத்து தான் நாளை நாள் ஒரு தானமே பண்ண போகிறோம். பாசி பருப்பால் செய்யப்பட்ட அந்த பாயாசத்தை அந்த மகாலட்சுமி தாயாருக்கு படைத்து பூஜையை முடித்துவிட்டு 2 டம்ளார் இல்லைன்னா 4 டம்ளார் எடுத்து அந்த டம்ளாரில் அந்த பாயாசத்தை ஊற்றி உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய 2 பேர் இல்லைன்னா 4 பேருக்கு உங்கள் கையால் அதை வந்து தானம் கொடுத்து விடுங்க. இதை தாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு பெரிய தானம். இந்த தானம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு கோடான கோடி பிரச்சனை நீங்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்றால் கூட 2 யாசகர்கள் கிடைப்பாங்க. அங்கு நீங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது யாசகர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு 2 பிளாஸ்டிக் டம்ளாரில் இந்த பாயாசத்தை ஊற்றி உங்கள் கையால் தானம் கொடுத்தாலே போதும். உங்களுடைய பண பிரச்சனையானது நாளை நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய தானத்திலிருந்து குறைய தொடங்கிவிடும். குறைந்தது 2 பேருக்கு தானம் செய்யணும். அதிகபட்சம் உங்களோட விருப்பம் எத்தனை பேருக்கு வேண்டுமென்றாலும் பாயாசத்தை தானம் கொடுக்கலாம். இனிப்பு பிரசாதத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதிலும் பாசி பருப்பில் நாளை நாள் செய்யக்கூடிய இந்த இனிப்புக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. பாசி பருப்பில் வெல்லம் போட்டு நீங்கள் செய்யக்கூடிய தானம் சிறப்பான பலனை தரும். ஸோ எப்போது இனிப்பு சாப்பிட்டாலும் அதை நீங்கள் மட்டுமே சாப்பிடக்கூடாது. உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு தான் சாப்பிட வேண்டும். இதுவே ஒரு நல்ல ஒரு வழியை வந்து கொடுக்கும். அதனால் நாளை நாள் பாசிப்பருப்பால் செய்யப்பட்ட பாயாசத்தை 4 பேருக்காவது கொடுங்க. காரணம், இனிப்பு பொருளை பகிரும்போது நம்மளுடைய சந்தோஷம் நம்மளுக்கே தெரியாமல் இரட்டிப்பாகும். தினமுமே ஒரு 1/4 ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் சர்க்கரையை எறும்புக்கு தானமாக செய்தாலே அந்த புண்ணியம் உங்களை தொடரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த பாயாசத்தை தானம் செய்யுங்க. மேலே சொன்ன ஆன்மீக சார்ந்த விஷயத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு கடைபிடித்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா தான் பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த தானம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த தானத்தை பண்ணி பயன்பெறட்டும். குறிப்பாக பெண்கள் நாளை நாள் இதை நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு மகாலட்சுமி நிறைந்து வருவாங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து 4 பேருக்கு தான் தானம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒரு 10 பேருக்கு தானம் பண்ணாலும் சரிதான். ஒரு 1/4 கிலோ பருப்பை வாங்கி அதில் நீங்கள் பாயாசம் வைத்து கொடுத்தாலும் சரிதான். அரை கிலோ இல்லை 1 கிலோ அளவு வாங்கி வைத்து நீங்கள் கொடுத்தாலும் சரிதான். அதாவது அரை கிலோ 1 கிலோ அளவுக்கு பருப்பு வாங்கி அதில் பாயாசம் ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரிதான். உங்களோட சக்திக்கேற்ப எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரெடி பண்ணி கொடுக்கலாம். எந்த அளவுக்கு இனிப்பு பகிர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாகும். இதெல்லாம் போகிற போக்கில் விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு தானம். இதனால் நமக்கு சந்தோஷம் இரட்டிப்பாகுங்கிறது நீங்கள் இதை கொடுத்ததுக்கு பின்னாடி நம்பிக்கையாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலிமா உணர முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
ஆஸ் யூஷுவல் இதுக்கு நாளை நாள் விரதம் இருக்கணும், இந்த மாதிரி பூஜை பண்ணும், அந்த மாதிரிலாம் பண்ணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. காலையிலையோ மாலையிலையோ செய்ததை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிம்பிளாக வந்து படைத்து பக்தர்களுக்கு வந்து கோவிலில் கொடுத்தாலும் சரி, இல்லை யாசகர்களுக்கு கொடுத்தாலும் சரி, கொண்டு போய் கொடுத்துருங்க. இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் சரி. ஆனால் ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப புண்ணியம். அதனால் கோவிலில் யாசகர்களுக்கு கொடுக்கறதுக்கு முடிஞ்ச அளவு பாருங்கள். ஸோ இந்த சிம்பிளான விஷயத்தை பண்ணி பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இதே போல் புதிய வீடியோக்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.